Hi to all, அனைவருக்கும் வணக்கம். ஹாய் கண்ணா, எல்லாரும் எப்படி படிக்கிறீங்க? நல்லா படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச்ல வந்து என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஃபுல்லாக கொடுத்துட்டேன். ஒரு லைவ் வீடியோ வந்தாச்சு, ஒரு ரெக்கார்டட் வீடியோ வந்தாச்சு. அப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டால், இப்போ மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது வரைக்கும் நீங்க வந்து வேற யூடியூப் சேனலா இருக்கட்டும், அதே நேரத்தில் ஒரு அகாடமியா இருக்கட்டும், அதுல எல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா ஸ்கூல் புக் படிப்போம். குரூப் 4க்கு ஸ்கூல் புக்கு, ஸ்கூல் புக் தாண்டி இப்போ கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உதாரணத்துக்கு இந்த மாதிரி ரமேஷ் சிங் மாதிரியான புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சு தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் எங்க சார் படிக்க, எப்படி சார் படிக்க அப்படின்னு கேட்பீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு நியூஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஸ்கூல் புக் மாறப்போகுது 2027ன்னு. அப்ப நம்ம போட்ட இந்த இப்ப படிக்க போற புக்கு எந்த வருஷத்தோட இது? 2018. 2018ஓட இதுதான் நம்ம வந்து படிக்கிறோம். அப்ப 2025ல எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்ட் கொஸ்டின் வராதா? உதாரணத்துக்கு ஜிடிபிப்பா அப்படி கேட்டா என்ன பண்ணுவீங்க? எவ்வளவு ஜிடிபி, IMF என்ன செஞ்சிருக்கிறாங்க, World Trade Organisation, World Economic Forum இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல. ஸோ அப்ப அதெல்லாம் எங்க இருந்து எடுக்க? ஸோ அதைத்தான் வந்து இந்த வீடியோல சொல்ல போறேன். அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு பிடிஎஃபாவே கொடுக்குறேன். ஓகேங்களா? புரியுதா? இப்ப நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்ல, இந்த சைட்ல இருக்குல்ல, இந்த சைடு இந்த பிடிஎஃபே உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச்ல இருக்கும். ஓகேங்களா? நீங்க தேடி தேடி இந்த பெரிய புக்கு, இந்த தலகாணி மாதிரி இருக்கக்கூடிய இந்த புக்கு, அதுக்கடுத்து ஸ்கூல் புக் எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? நான் கொடுக்கறத படிங்க. எப்படி சார் நீங்க கொடுக்கறத மட்டும் படிச்சா மார்க் வந்துருமா, அங்க எக்ஸாம்ல வரும்னு சொல்றீங்களான்னு கேட்டா, எப்பா நான் வந்து ஏதோ மோடி மஸ்தா மாதிரி எல்லாம் எடுத்து கொடுக்கல, நல்லா கவனிங்க. ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடியத எல்லாத்தையும் தான் எடுத்து கொடுக்குறேன். ஆனா ஸ்கூல் புக்கே கட் பண்ணி பேஸ்ட் பண்ணல, அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக் வந்து இப்ப இது கட் பண்ணி பேஸ்ட் பண்றது ஈஸி. ஒரு சிலர் வந்து கம்பைல் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி நாங்களும் அதுதான் பண்ணிட்டு இருந்தோம், புக் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணுவோம். சரி, என்னென்ன புக்கெல்லாம் கம்பைல் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி டெஸ்ட் 1ஓடைய மொதல் நாள் நவம்பர் 10ஆம் தேதி. இப்ப இந்த வீடியோ ரெடி பண்றது நவம்பர் 8ஆம் தேதி. ஓகேங்களா? இந்த டெஸ்டோட மொதல் நாள் நவம்பர் 10 உங்களுக்கு கிளாஸ் வரும். இப்ப நான் பிடிஎஃப் நான் அப்லோட் பண்ணிட்டேன். தமிழ் பிடிஎஃப்பும் இந்த ரெடி ஆகிட்டு இருக்கு, வந்துடும். மேக்ஸுக்கு கிளாஸ் வந்துடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நவம்பர் 10ஆம் தேதி நம்ம படிக்கணும், நவம்பர் 11ஆம் தேதி நம்ம படிக்கணும், நவம்பர் 12 நம்ம படிக்கணும், நவம்பர் 13ஆம் தேதி தான் டெஸ்ட். அப்படிதான் நான் சொல்லியிருக்கேன் நம்ம. ஓகேயா? ஸோ அதுல நவம்பர் 10ஆம் தேதி பாத்தீங்கன்னா என்னென்ன நம்ம வந்து என்ன சொல்ல படிக்க போறோம்.
ஓகேங்களா? என்னென்ன நம்ம படிக்க போறோம் அப்படின்னு கேட்டா நவம்பர் 10ஆம் தேதி இங்க காமிச்சிருக்கு பாருங்க. ஸோ யூனிட் 5 இந்திய பொருளாதாரம் மற்றும் மேம்பாடு. ஓகேங்களா? ஸோ மேம்பாடு நிர்வாகம் இது படிக்கணும். என்ன தலைப்பு? இந்திய பொருளாதாரத்துல மொத்தம் 3 தலைப்பு. ஒன்னு வந்து சப்ஹெட்டிங் தான். ஸோ ஆக 2 தலைப்பு தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒன்னு இந்தியாவுடைய பொருளாதாரத்தோடைய தன்மை என்ன, இங்க ஃபர்ஸ்ட் இருக்கும் பாருங்க, தன்மை என்ன, இந்திய பொருளாதாரத்தின் அமைப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம். ஓகேங்களா? சோ இப்போ இது எல்லாம் எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு நம்ம வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். இது எப்பயோ இருக்கக்கூடிய வேர் டு ஸ்டடி தான். இந்த வேர் டு ஸ்டடியில இந்திய பொருளாதாரம் அதனுடைய இயல்புன்னு கொடுத்துருக்காங்களா? இந்திய பொருளாதாரத்துடைய இயல்புன்னு இருக்கும். என்னென்ன லெசன் நம்ம வந்து படிக்கணும்? 11th ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் லெசன் பேசிக்கா இருக்கும், பொருளாதாரம் என்றால் என்ன அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப அங்க இருந்து நம்ம படிக்கணும். லெசன் 1, லெசன் 7, ஏழாவது லெசன்ல தான் இந்திய பொருளாதாரம்னே தலைப்பு இருக்கும். அதுக்கடுத்து லெசன் 8ல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இந்தியாவுடைய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அது எடுக்கணும். 10ஆம் வகுப்பு புக்ல இருக்கக்கூடிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதன் வளர்ச்சி, இது சம்பந்தமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ அப்ப இங்க பாருங்க, 11ஆம் வகுப்புல 11th ஸ்டாண்டர்ட்ல 7th lesson தமிழ்லையும் எடுத்திருக்கோம், இங்கிலீஷ்லயும் இருக்கும், பைலிங்குவலா தான் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப், அதுக்கடுத்து வந்து இது 10த்துக்கான பிடிஎஃப். ஓகேங்களா? ஸோ இதை எடுக்கிறோம். இதுவும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு எல்லாமே தமிழ் இங்கிலீஷ்ல எடுப்போம்ப்பா. சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும். இது வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் வகுப்போடையது நான் சொல்றேன், அது என்னன்னு சொல்றேன். 9ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புல என்ன இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த ஒரு டாபிக்ல இவ்வளவு வந்துருது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் 4 லெசன் படிக்கணும். 4 லெசனுடைய பேஜஸ் எடுத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 10 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 40 45 பக்கம் வருது. 45 பக்கம் இந்த ஒரு டாபிக் வருது. இப்ப அடுத்து வந்து பாருங்க, உங்களுக்கு இன்னொரு தலைப்பு வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா வேலை வாய்ப்பு பத்தி இருக்கும். So employment generation, structure of Indian எக்கானமிங்கிறது அதுக்குள்ளே வந்துடும். ஏழாவது லெசன்லேயே, 11th ஏழாவது லெசன்லேயே வந்துடும். ஸோ வேலை வாய்ப்புன்னு சொல்லும்போது 9ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு இந்த ரெண்டு இதுல இருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ வேலை வாய்ப்பு. ஸோ இப்போ இந்த 9ஆம் வகுப்பு போனீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்க இருக்கும் மூணாவது லெசன், மூணாவது லெசன் இல்லை, 9ஆம் வகுப்புல நான் தனியாவே லெசன் எடுத்து வச்சிருக்கேன், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. 9ஆம் வகுப்புல ரெண்டாவது லெசன். ஓகேங்களா? ஸோ எம்ப்ளாய்மெண்ட் இன் தமிழ்நாடுன்னு இருக்கும். ஓகேங்களா? இதுல வந்து இந்த கேஸ் ஸ்டடி பாத்தீங்களா, இருவேல்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் பத்தி கொடுத்துருப்பாங்க. அதை பத்தியும் நம்மளுடைய மெட்டீரியல்ல வரும். அதனை தொடர்ந்து வந்து 11th ஸ்டாண்டர்ட்ல தான் மூணாவது லெசன். ஓகேங்களா? சாரி, 12th ஸ்டாண்டர்ட்ல மூணாவது லெசன் எம்ப்ளாய்மெண்ட் பத்தி இருக்கும், வேலைவாய்ப்பு பத்தி, அதை எடுத்திருக்கோம்.
ஓகேங்களா? ஸோ அதையும் இந்த தமிழ்ல எடுத்து கொடுத்துருப்போம். வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இதையும் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் இணைத்து உள்ள வச்சிட்டோம். சரி, இப்ப நமக்கு ஒரு டவுட் வரும், என்ன அப்படின்னு கேட்டா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே பழைய டேட்டா. ஓகேங்களா? ஸோ பழைய டேட்டா தான் நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ புது டேட்டா வேணும். என்ன பண்ண, புது டேட்டாக்கு தான் நம்ம ஸ்கூல் புக்கை தாண்டி ரமேஷ் இங்கேயும் பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா என்சிஆர்டி புக்கு, என்சிஆர்டி புக்குங்கிறது சிபிஎஸ்சி அந்த புக்கு. ஓகேங்களா? அதுல இருந்து Indian economy on the eve of independence அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தலைப்பு இருக்கும். அதுல இருந்து சில விஷயங்கள் எடுத்திருக்கோம். இதை தாண்டியும் 11th standard என்சிஆர்டில வேற சில டாபிக்கும் நம்ம எடுத்தோம். ஓகேங்களா? ஸோ வேற சில டாபிக் எடுத்து ஆகணும், ரைட்? சரி, அதுக்கு மேல இந்த புக் எடுத்தோம். இப்ப இந்த புக்லயும் இருக்கிறது பழைய டேட்டா தான். இந்த புக்கு வந்து 5th edition என் கையில இருக்கிறது. நாங்க வந்து பாத்தீங்கன்னா 10th edition இதே ரமேஷ் சிங்னு இருக்கும்பா, இருக்கா? ரமேஷ் சிங்ல 10th edition புக்கையும் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? சோ இப்ப இதெல்லாம் தாண்டி MOSPI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட். MOSPIனா அது ஒண்ணும் இல்லை, ஒன்னும் பயந்துராதீங்க. MOSPIனா மத்திய புள்ளியியல் துறை. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய website ministry of statistics and programme implementation சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்டோடைய புள்ளியியல் துறை அமைச்சகத்தின் கீழே இருக்கக்கூடிய அந்த வெப்சைட். அதுல இருந்து சில தகவல்கள், அதான் நான் முன்னாடியே வச்சிட்டேன். அதுல இருந்து சில தகவல்களும் பல வலைத்தளங்கள், குறிப்பா வந்து ஜிடிபினா என்ன, இப்ப என்ன ஜிடிபி டேட்டா இருக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய டேட்டாஸ். இப்ப சிஎஸ் அந்த சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக் ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், இந்த இவங்க என்எஸ்எஸ்ஓ, அவங்க என்எஸ்எஸ்ஓ எல்லாமே மெர்ஜா இருக்கு. சிஎஸ்ஓல இருந்து டேட்டாஸ் வந்து ஒரு சிலது எடுத்திருக்கோம். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெப்சைட்ஸ் உள்ளுக்குள்ள போயிட்டோம். நியூஸ் பேப்பர்ல வந்த ஆர்டிகல்ஸ் அதெல்லாம் போயிட்டோம். அதுல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, ரீட்டர்ஸ்ல போனோம், மின்ட் அப்படிங்கிற பத்திரிகையில போனோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு எக்கனாமிக் ரிலேட்டடா இருக்கக்கூடிய news papers and journals. So அதுல இருக்கக்கூடிய டேட்டாஸ் இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எடுத்த உடனே பொருளாதாரம் ஓர் அறிமுகம் அப்படின்னு கொடுக்குறோம். ரைட் சார், இது என்ன சார் தமிழ்லேயே இருக்கு இங்கிலீஷ்ல இல்லையா? Yes, definitely we have in English medium also. Introduction to the economics. Okay, so what is economic? நம்ம 11th standard புக்ல தெளிவா கொடுத்துருப்பாங்க. ஓகியோஸ், நாமோஸ் இது ரெண்டும் சேர்ந்து தான் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இது ஒரு கிரேக்க வார்த்தை. ஓகேங்களா? அப்படியே நம்ம தமிழ்லையும் நம்ம வந்து எடுத்து வச்சிருவோம். வீட்டு மேலாண்மை அப்படிங்கிறத வச்சுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்ல அந்த பாக்ஸ்ல இருக்கிறதையும் நாங்க வந்து அப்படியே வச்சிருப்போம். சில இடத்துல பாக்ஸ்ல இருக்கிறத எடுத்து அப்படி எழுதி வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ பொருளாதாரத்துடைய அடிப்படை என்ன, இதெல்லாமே நம்ம வந்து டேபிளா மாத்திட்டோம். இது வந்து அப்படியே இந்த லைன் பை லைன் வச்சோம்னா ரொம்ப லென்த் ஆகுது. அப்ப என்ன பண்ணிட்டோம், இதை டேபிளா மாத்திட்டோம். பொருளாதாரத்துடைய அடிப்படை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ பொருளாதாரத்தின் முறைகள் என்னென்ன முறை இருக்கு? ஒண்ணு கண்டுபிடிப்பு, துப்பறியும்னு கொடுத்துட்டோம்ல. ஆக்சுவலா வந்து கண்டுபிடிப்பு இல்லைன்னா ஆராயும் முறைன்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆராயும் தான் போட்டோம், அது இப்படி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ரிகார்டோடைய ரெண்ட் தியரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அப்ப இந்த டிடெக்டிவ் மெத்தட் சொன்னது யாரு அப்படின்னு கேட்டா மார்ஷல் ரிகார்டோ. கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இண்டக்டிவ் மெத்தட்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இண்டக்டிவ்ங்கிறது தூண்டல் முறையிலானது. அது என்ன? ஒண்ணுமே இல்லை. ஏங்கலின்ஸோடைய இது சட்டத்தின்படி என்ன வந்திருக்கும்னா வருமானம் வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உணவுக்கான செலவு குறைஞ்சிரும். ஸோ இதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பாக்ஸ்ல இருக்கும் பாருங்க, உணவு பண்டங்களுக்காக செலவுப்படும் செலவினங்கள் சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா மொத்த செலவு, அதாவது வருமானம் உயரும் போது அதிக, அதாவது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நிறைய வந்து நம்ம வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சோம்னா சாப்பாட்டுக்காக நம்ம செலவு பண்றது கம்மியாயிரும். ஓகேங்களா? சோ எப்படிங்கிறது நான் கிளாஸ்ல சொல்றேன். ஒண்ணுமில்ல, சிம்பிள். நீங்க எவ்வளவு பண்ணாலும் ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய்க்கு மேல சாப்பாட்டுக்கு செலவு பண்ண முடியாது. உங்களுடைய மாச வருமானமே 10,000ன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து 5,000 வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உணவுக்காக மளிகை ஜாமான் எல்லாத்துக்காக செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அப்ப பாருங்க 50%. அதுவே வந்து நீங்க 1 lakh சம்பளம் வாங்குறீங்க, நீங்க எவ்வளவு பயங்கரமா சாப்பிட்டாலும் 20-25,000 ரூபாய் வரைக்கும் நீங்க சாப்பிடலாம். ஓகே, சோ அப்ப எவ்வளவு ஆகுதுன்னு பாருங்க, வெறும் 20%. சோ குறையுதா? வருமானம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உணவு செலவு குறைஞ்சிரும். சோ இதுதான். அடுத்தது பொருளாதார பிரிவுன்னு கொடுத்துருப்போம். இந்த மாதிரி எல்லா டேட்டாலுமே ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய எல்லாமே வந்துடும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே இருக்கும். ஓகேங்களா? இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு இதுலயுமே நம்ம கொடுத்துருப்போம். What is பிபிசினா என்ன, இதுக்கு நம்ம கிளாஸ் கொடுப்போம். நல்லா கவனிங்க, இதுக்கு வகுப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்ப நான் வந்து கிளாஸ் எடுக்கல, இப்ப வந்து ஜஸ்ட் how the material அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த மெட்டீரியல் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி. இந்திய பொருளாதாரத்துல வளர்ச்சினா என்ன, மேம்பாடு இல்லைன்னா முன்னேற்றம்னா என்ன, இதுக்கு ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. எக்கனாமிக் குரோத்னா என்ன, டெவலப்மெண்ட்னா என்ன. ஓகே, இது நம்ம வந்து இங்க பாருங்க ஒரே கான்செப்ட்ல வந்து இங்க இப்படி டேபிள் மாதிரி போட்டோம். ஓகேங்களா? ஸோ குரோத்துக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து டெஃபனிஷனா நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்காக நாங்க டெஃபனிஷன் விடல, டெஃபனிஷனையும் வச்சிட்டோம், டேபிளையும் வைக்கிறோம். குரோத்னா என்ன, டெவலப்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிலருக்கு வந்து டெஃபனிஷன்ல படிக்க ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அது உங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுத்துட்டோம். டேபிள் வந்து பார்த்தோன்னா ஈஸியா பிடிக்கும். குரோத்னா என்ன, அது increase in output or income. ஒரு நாட்டுடைய அந்த அவுட்புட் இன்கம், அவுட்புட் அல்லது இன்கம் வருவாய் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குன்னா ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஓகே, அது வந்து பாத்தீங்கன்னா குரோத் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஜிடிபியை வச்சு இது வந்து அளப்பாங்க.
அப்ப டெவலப்மெண்ட்னா என்ன? மக்கள் வந்து வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, என்ன இருக்கு, அதை பார்க்க, அதை எப்படி அளப்பாங்க? பெர் கேபிட்டா இன்கம், தலா வருவாய், தனிநபர் வருமானம். சோ இதுதான். சோ ஓகேங்களா? சோ அதே மாதிரி மனித வள மேம்பாட்டு குறியீடு. ஸோ முடிஞ்சிருச்சா? அவ்வளவுதான், ஒரே வார்த்தையில முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்தது பாருங்க, டெவலப்டு டெவலப்பிங். வளரும் நாடுனா என்ன, வளர்ந்த நாடுனா என்ன? தமிழ்லயும் அதே மாதிரி இருக்கும். வளரும் மற்றும் வளர்ந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன, இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு, இது ஸ்கூல் புக் டேட்டா. ஓகேங்களா? ஸ்கூல் புக் டேட்டா தாண்டி இருக்கக்கூடியது நம்ம படிக்கணும்ல, அதுக்கும் நான் வர்றேன். 2025ல என்னென்ன இருக்கு, என்னென்ன மாற்றம் நடந்திருக்கு எல்லாமே இங்க பாருங்க. நம்ம இந்திய அரசியலமைப்புல வருது. இந்திய பொருளாதாரத்துடைய பலம்னா என்ன, பலவீனம்னா என்ன. இங்க ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு, பலவீனங்கள் பலங்கள் அப்படின்னு சொல்லிட்டே நம்ம வந்து லிஸ்ட் எடுத்துட்டோம் 11th புக்ல இருந்து. இத ஈஸியா புரிய வைக்கணும். அப்ப என்ன பண்ண, டேபிளா போடு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. கலப்பு பொருளாதாரம் இதுதான் பலம், 60% மக்கள் விவசாயம் இருக்கு, வேகமா வளர்ற பொருளாதாரம், வலுவான சேவை. இங்கிட்டு பலவீனம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முடிஞ்சிச்சா? ஈஸியா மைண்டுக்குள்ள உட்காருமா? மக்கள் தொகை அடிப்படை 2011 தான் இப்ப இருக்கு. 2026ல ஆரம்பிச்சு 2027 28ல தான் நமக்கு இப்ப இருக்கக்கூடிய டேட்டா கிடைக்கும். ஸோ 2011 டேட்டா தான் இப்ப வரைக்குமே. ஸோ அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் இங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா முக்கிய தகவல்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, இது நீங்க படிச்சுதான் ஆகணும். ஓகே, ஸோ இப்ப பெரும் பிரிவினை ஆண்டு எப்ப, இது நம்ம வந்து இங்கேயும் கொடுத்துருப்பேன், இங்கிலீஷ்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். இயர் ஆஃப் கிரேட் டிவைட்னா என்ன, பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன்னா என்ன. இங்க பாருங்க, அப்டேட்டட் டேட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னா, அப்டேட்டட் புதுப்பிக்கப்பட்ட தரவுகள் என்ன, தரவுன்னு கொடுத்து தரவுகள்னு கொடுங்க, டைப்பிங் மிஸ்டேக் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அதை நான் சொல்லியிருக்கேன், வேகமா கொடுக்கணும்ல, அதுக்காக வந்து ஏதோ மிஸ்டேக் ஆகுது. நான் வந்து கிளாஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, ஸோ இங்க பாருங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி எப்படி இருக்கு, IMF international monetary fund வந்து வெளியிட்ட டேட்டா. நம்ம வந்து ஏதோ விக்கிபீடியா டேட்டாவோ மற்ற டேட்டா கிடையாது. சர்வதேச ஆணையமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சர்வதேச அமைப்பா இருக்கட்டும், இல்ல நம்ம இந்திய அரசாங்கம் வெளியிட்ட தரவுகளைத்தான் இங்க வந்து கொடுத்துருக்கோம். சோ இது வந்து இப்ப இருக்கக்கூடிய டேட்டாவா. அடுத்தது பாருங்க, இயற்கை வளங்கள் கண்ணோட்டம் இப்ப எப்படி இருக்கு, நேச்சுரல் ரீசோர்ஸ், ஏன்னா இதுவும் நம்ம இதுல வருது. ஓகே, சோ அப்ப நேச்சுரல் ரீசோர்ஸோட டைப்ஸ் என்னென்ன ஒரே பாக்ஸ்ல முடிச்சிட்டோம். ஓகேங்களா? சோ பாக்ஸ்ல டக்குன்னு முடிச்சிட்டோம். இதுல காவேரி அப்படிங்கிறது தமிழ் புக்ல வந்து மிஸ் ஆயிருக்கும்பா. ஓகேங்களா? அது மட்டும் பாரு, காவேரி இருக்கு. Okay, thank God, thank God. நம்ம காவேரிங்கிறது நான் அடுத்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண சொன்னேன், ஆட் பண்ணாம விட்டாங்க வாட்டர்ல. ஓகேங்களா? ரிவர் ஆர் வாட்டர். ஓகேங்களா? மேஜர் ரிவர்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி, எனர்ஜி பேஸ் எப்படி. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர்ல இருந்து எல்லாத்த பத்தி நம்ம வந்து படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அது முக்கிய சிந்தனையாளர் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு இந்த பொருளாதாரத்தை பத்தி, ஜேசி குமரப்பா என்ன சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அமர்த்தியாசன் வரைக்கும் பார்ப்போம். அப்புறம் டிஎன்பிஎஸ்சி கண்ணோட்டம்னு வச்சிருக்கோம்.
ஓகேங்களா? பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்லிட்டு வர்ற மாதிரி இருக்கும். டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லிட்டு இது ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, ஸோ டிஎன்பிஎஸ்சி எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, you need to understand the type of question. ஓகேங்களா? ஸோ இப்படிதான் வந்து கொஸ்டின் கேட்கறாங்க போல அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. அது வந்து ஆப்ஷன்ல இருக்காது, அண்டர்ஸ்டாண்டபிள் கொஸ்டின்ஸா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது வந்து அடுத்த lesson, Indian economy before and after independence, சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன டீட்டெயில், சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த சாரி பிரிட்டிஷே வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பிரிட்டிஷ் ஆட்சியின் போது எப்படி இருக்கு, பிரிட்டிஷ் போனதுக்கு அப்புறம் எப்படியா இருக்கு, இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? சுதந்திரத்துக்கு முந்தைய இந்திய பொருளாதாரம் என்னென்ன ஏது எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். மகள்வாரி முறை, ஜமீன்தாரி முறை, அயத்வாரி முறை என்னென்ன இருக்கு, எங்க வந்து இருக்கு. ஓகேங்களா? பாக்ஸ்லயும் கொடுத்துருப்போம். இது ரெண்டு தடவை ஒரு சிலது வந்திருக்கும்ப்பா. ஏன் அப்படின்னு கேட்டா நாங்க என்சிஆர்டி புக்கு, ரமேஷ் சிங் இது எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி நாங்க கம்பைல் பண்ணும்போது எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரிதலுக்கு ஈஸியா இருக்கும். ஒன்னு டேபிள்ல இருக்கும், ஒன்னு வந்து பேராகிராஃப்ல இருக்கும். ஸோ அதனால ஓகேங்களா? சரி, இப்ப அடுத்தது பாருங்க, 1951ல இருந்து 91 வரைக்கும் இருக்கக்கூடிய திட்டமிடல் சகாப்தம், அதாவது பிளானிங் எரா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இங்கிலீஷ்ல இருக்கும். இது வந்து நாங்க எல்லாமே கொடுக்கல, நல்லா கவனிங்க. உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் என்ன சார் பிளானிங் கமிஷனை பத்தி ஃபுல்லா கொடுக்கல, முதலாவது பிளானிங் கமிஷன் ஐந்தாண்டு திட்டம் 2 3 4 4 விட்டுட்டீங்க, 5 8 12 அப்படிதான் வச்சிருக்கீங்க, இது என்ன சார் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்ஸ் ஆஃப் எக்கனாமிக்ஸ் தான். நம்ம வந்து அடுத்த ஒரு தலைப்பு இருக்கு, அடுத்த டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்துல திட்டமிடுதல்னு ஒண்ணு இருக்கும். ஐந்தாவது திட்டம் பத்தி படிக்க போறோம் தனியா. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆயோக் பத்தி படிக்க போறோம். சோ அப்ப அதுல இன்னொரு டெஸ்ட்ல வரும் உங்களுக்கு மெட்டீரியல். ஓகேங்களா? இந்த ஒரு டெஸ்டோட முடியல எக்கனாமிக்ஸ், அடுத்தடுத்து மொத்தம் 14 டெஸ்ட் இருக்கு. சோ அப்போ வெயிட் பண்ணுங்க, அடுத்தடுத்ததுல பாருங்க, ஸ்கெடியூல்ல பாருங்க, உங்களுக்கு புரியும். இங்க வந்து நம்ம வந்து ஷார்ட்டா வச்சுட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. பிளானிங் கமிஷன் பத்தியும் நிதி ஆயோக் பத்தியும் டீட்டெயிலா டெஸ்ட் அடுத்த டெஸ்ட்டுக்கு வரும் சிலபஸ்ல. ஓகேங்களா? சோ அடுத்தது பாருங்க, பசுமை புரட்சிகள் என்னென்ன நடந்துச்சு. இதுல ரெயின்போ ரெவல்யூஷன் அந்த மாதிரி ஒவ்வொரு கலர் கலரா இருக்கும்ல, அதெல்லாம் ஜியாகிரபில வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சார் ரவுண்டு ரெவல்யூஷன்னா என்ன சார், இந்த இறாலுக்காக வந்து ஒரு புரட்சி கொண்டு வந்தாங்களா, அது என்ன சார், சிமெண்ட்டுக்காக கொண்டு வந்தாங்கல்ல, கோதுமைக்காக கொண்டு வந்தாங்கல்ல, அப்புறம் வந்து தேனுக்காக கொண்டு வந்தாங்கல்ல, இதெல்லாம் வந்து ஜியாகிரபில ஒரு பாக்ஸ் போட்டிருப்பாங்க, அதுல நான் வரும் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எல்பிஜினா என்ன சார், லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், அதுதான் ஃபுல்லா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு 1948க்கு அப்புறம் ஒரு பெரிய இதுனா இதுதான். ஓகேங்களா? ராவ் மன்மோகன் திட்டம். டிஎன்பிஎஸ்சியில இப்ப நடைமுறை பொருத்தப்பாடு அப்படின்னு சொல்றது அந்த நேரத்துல நடந்தது இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சி கண்ணோட்டம், அதாவது பாயிண்ட் ஆஃப் வியூ.
டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லியே வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நாங்க ரெடி பண்றது டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூல இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த நோட்டபிள் எஸ்டிமேட்டர்ஸும் நாங்க வந்து வச்சிருப்போம். ஜவஹர்லால் நேரு என்ன சொல்லியிருப்பாரு, ஒவ்வொரு கோட் மாதிரி இருக்கும்ல, கொஸ்டின் வச்சு கேட்பாங்க. ஸோ அதனால அதையும் வச்சிட்டோம். அண்ட் ரியல் வேர்ல்டு ரெலவன்ஸ், இப்ப வந்து ஜிடிபி எதோட பொருந்தி வர்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ நடைமுறை பொருத்தப்பாடு மற்றும் வளர்ச்சி குறிகாட்டிகள் என்னென்ன வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எடுத்திருப்போம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி திருப்புதல்னு வச்சிருப்போம். ஓகேங்களா? Review of TNPSC or revise for டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு. அடுத்தது 10ஆம் வகுப்புல இருந்து ஜிடிபி என்ன ஏது ஃபார்முலாவோட உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் நாங்க கொடுக்குறோம், தமிழ்லையும் கொடுக்குறோம். ஓகேங்களா? இங்கிலீஷும் இருக்கு. இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் வியூவபிள் பாக்ஸ் தான் இந்த டேபிள். ஓகேங்களா? தமிழ்லயும் இருக்கும் பாருங்க. இந்த டேபிள் வந்து ஜஸ்ட் நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான். இது ஏன் பார்க்கணும், இந்த டேபிள் ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, விவசாயம் வந்து அதிகமா இருந்த ஒரு காலகட்டம் அப்படியே மாறி மாறி சேவைத்துறை இல்லைன்னா பணிகள் அது அதிகமா இருக்கும். அது எந்த வருஷம்னு கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சில. ஸோ அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தகவல் இங்க பாருங்க, MOSPIயின் துறை பங்கு பாங்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்போம். ஓகேங்களா? 2011-12 அடிப்படையில இது பேஸ் இயர், அதை வச்சு 2024-25 வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்கு. இது அப்டேட்டட் டேட்டா. ஓகேங்களா? புக்ல இருக்கலாம், பட் 2024-25 என்ன இருக்கு அப்படிங்கிறத நாங்க இங்க காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்ப அடுத்தது பாருங்க, ஒவ்வொருத்தர் வந்து சொல்லியிருப்பாங்கல்ல முக்கிய ஆராய்ச்சியாளர்கள், சிந்தனையாளர்கள், அதை பத்தின டீட்டெயில்ஸும், ஜிஎன்ஹெச்னா என்ன, அண்ட் இது வந்து பாக்ஸ்ல இருக்கிறது நாங்களே பாக்ஸ் மாதிரி கொடுத்துட்டோம், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, நாங்களும் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? தற்போதைய நிலை என்ன, டிஎன்பிஎஸ்சி எப்படி இதை வந்து பார்க்கும், உற்பத்தி வளர்ச்சி எப்படி இருக்கு, பணவீக்கம் எவ்வளவு இருக்கு, இது எல்லாம் 2025 டேட்டா. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் டேட்டா படி தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? IMF, W economic forum என்ன சொல்றாங்க அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ இது அடுத்தது அடுத்த லெசன் பாருங்க, இந்திய பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தின் அமைப்பு எப்படி இருக்கு, என்னென்ன விதமா வந்து பாத்தீங்கன்னா துறைகள் இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, செக்டர் ஆஃப் எக்கானமி வந்துடும், ஸ்ட்ரக்சர் ஆஃப் எக்கானமி இதுக்குள்ளேயே வந்துடும். ஸோ அதுக்கடுத்து ஒழுங்கமைக்கப்பட்ட, ஒழுங்கமைக்கப்படாத, முறை சாரா, முறை சார்ந்த மற்றும் முறை சாரா, இது மட்டும் மாத்திக்கோங்க, ரெண்டுமே முறை சாரா முறை சாரானே இருக்கு. ஓகேங்களா? So organised and unorganised sector அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இங்கிலீஷ்ல. ஆர்கனைஸ்டு அண்ட் அன்ஆர்கனைஸ்டு செக்டார், ஆர்கனைஸ்டுனா என்ன, அன்ஆர்கனைஸ்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து பண்ணி வச்சிருக்கோம். அது அந்த ஸ்பெல்லிங் கொஞ்சம் மாத்திக்கோங்க, ஃபார்மல் அண்ட் அன்ஃபார்மல். ஓகேங்களா?
இன்ஃபார்மல் ரெண்டையுமே, ஃபார்மல் அண்ட் இன்ஃபார்மல் ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணிருச்சுன்னா முறைசாரா முறைசாரானே வந்து முறையுள்ள மற்றும் முறைசாரா. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன, பொது மற்றும் தனியார் துறைனா இது நான் வந்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாவே சொல்றேன். அண்ட் வந்து இருவேல்பட்டு கிராமத்துல என்ன நடந்திருக்கு, ஏன் வந்து இந்த ஷிஃப்டிங் நடந்திருக்கு, அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். ஓகே, சரி. வேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா இது விழுப்புரம், அங்க வந்து இருக்கக்கூடிய கிராமம். ஓகேங்களா? ஸோ அங்க வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள், விவசாய கூலிகள், விவசாயம் சாராத மத்ததுல எப்படி போயிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் இங்க வந்து இருக்கும். வேலையின்மையுடைய வகைகள் என்ன, ஓகேங்களா? ஸோ அந்த வகைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு வார்த்தையில இங்க வச்சிருப்பாங்க. இதுல இங்க பாருங்க, மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டா 7 விதமா இருக்கும். MPL அப்படின்னா மார்ஜினல் ப்ராடக்ட் ஆஃப் லேபர்னு சொல்லுவாங்க. உழைப்பின் விளிம்பு உற்பத்தி நிலை எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த டீட்டெயில் பாரம்பரியமான கோட்பாடுகள் என்னென்ன வேலைவாய்ப்பு பத்தி கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து இப்ப என்ன இருக்கு அப்படிங்கிறத நடைமுறை பயன்பாடு டிஎன்பிஎஸ்சி பார்வையில் எப்படி, ஓகேங்களா? Karpathu IAS மாணவர்களுக்காக இப்ப இருக்கக்கூடிய மதிப்பு கூட்டு தகவல். ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டா மார்க் பூஸ்டர் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கோம். ஸோ LFPRனா என்ன, PLFSனா என்ன, இதெல்லாம் நான் கிளாஸ்ல சொல்றேன் உங்களுக்கு. ஃபீமேல் LFPRனா என்ன அப்படின்லாம் சொல்றேன். லேபர் ஃபோர்ஸ் வேற எதுவும் இல்லை. ஓகேங்களா? லேபர் ஃபோர்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ துறை பங்குகள் இதோட வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ கிட்டத்தட்ட தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு 37 பக்கமும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு 29 பக்கம் வருது. நல்லா கவனிங்க. என்ன சார் 29 பக்கம் டெஸ்ட் ஒண்ணுக்கு படிக்கணுமா அப்படின்னு கேட்டா, இப்ப ரொம்ப சிம்பிள் 29 பக்கம் 30 பக்கங்கிறது நான் வந்து கிட்டத்தட்ட 6 புத்தகம், NCERT 7வது புக்கு, ரமேஷ் சிங் வந்து பாத்தீங்கன்னா 8வது புக்கு, இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்கல் புள்ளியியல் துறை அமைச்சகம், பத்திரிகை செய்திகள், இந்த தகவல் எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு 30 பக்கத்துக்குள்ள கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, சார் இந்திய தேசிய இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதுல இந்திய தேசிய காங்கிரஸ் ரொம்ப பெரிய டாபிக் சார், அது எப்படி ஒரே நாள்ல படிக்க? இந்த மாதிரி நாங்க மெட்டீரியல் கொடுத்து உங்களுக்கு படிக்க வைக்கிறோம். நம்ம ஸ்கூல் புக்கும் கவர் ஆயிரும், அவுட் சோர்ஸ் புக்கும் கவர் ஆயிரும், அதை தாண்டி கரண்ட் டேட்டாவும் கவர் ஆயிரும். இது ஜிஎஸ்க்கு. தமிழுக்கும் இதே தான், ஸ்கூல் புக், அவுட் சோர்ஸ் எல்லாமே சேர்ந்து வரும். மேக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா RS Agarwal, நம்ம ஸ்கூல் புக் ரெண்டும் சேர்ந்து தான் கொடுக்க போறோம். ஸோ இதுக்கு மேல இதுக்கு தாண்டி கரண்ட் அஃபேர்ஸ் தனியா வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதை தாண்டி இதை விட பெஸ்ட் பேட்ச் வேற ஏதாவது இருக்கா? நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இவ்வளவும் பண்றீங்களே சார், இதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா என்ன? இருக்குன்னா நீங்க சொல்லுங்க.
ஓகேங்களா? வேற ஏதாவது சார் அந்த பேட்ச்ல இப்படி எல்லாம் கொடுக்குறாங்க சார், இதை தாண்டியும் பயங்கரமா இருக்கு அப்படின்னா ப்ளீஸ் அந்த இதை போய் தயவு செய்து அந்த பேட்ச்ல போய் நீங்க தாராளமா இணைந்துக்கலாம். ஓகேங்களா? யாரும் எதுவும் சொல்ல வரல, தாராளமா உங்களால அந்த பேட்ச்ல இணைந்து கொள்ள முடியும். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. மனசாட்சியுடன் வேலை செய்யறோம், மனசாட்சியோட இதுக்கு ஃபீஸ் வந்து 1500 ரூபான்னு வச்சிருக்கோம். இங்க வந்து ஒர்க் பண்றவங்களுக்கான சேலரி எல்லாமே ஃப்ரீயா கொடுக்க முடியாது, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போக போறோம், கவர்மெண்ட்ல வேலைக்கு போய் ஒரு 5 மாசம் நீங்க வந்து சம்பளம் வாங்காம நீங்க வந்து வேலை பாருங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சம்பளமே இல்லப்பா, ஆனா கவர்மெண்ட்ல போய் குரூப் 4ல வேலை பார்க்கும்போது ஒரு 5-6 மாசம் சேலரியே இல்லாம ஒர்க் பண்ணணும். யாராவது இஷ்டத்தோட போவீங்களா? எங்க சொல்லுங்க பார்ப்போம், மனசாட்சியோட சொல்லுங்க. போக மாட்டோம். சேலரி, ஜாப் செக்யூரிட்டி, இதுக்காக தானே போறோம். அண்ட் ஒரு அங்கீகாரம், அரசு அதிகாரின்னு ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் சேர்ந்து தானே உண்மையை உண்மையா போட்டு உடைச்சா இதுதானே ரீசன். அப்புறம் வேற எதுக்குப்பா இங்க எப்படி நம்ம வந்து ஃப்ரீயா கொடுக்க முடியும்? வாய்ப்புகள் இருக்கா? நாங்க ஃப்ரீயா கொடுத்தோம்னா எங்களுக்கு யாராவது அன்றாட மளிகை ஜாமான்ல இருந்து இந்த கரண்ட் பில்லு, அதுக்கப்புறம் வாடகை, சேலரி, இதெல்லாம் ஃப்ரீயா யாராவது கொடுக்கணும். யாராவது கொடுத்தா நாங்க ஃப்ரீயா கொடுக்க ரெடி. எங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த தீபாவளிக்குன்னு சொல்லி பார்த்தா அந்த குப்பை அள்ளுறக்கூடிய தூய்மை பணியாளர்களா இருக்கட்டும், இங்க கூர்கா ஒருத்தர் வருவாரு, அவர் கூட வந்து 50 ரூபா கேட்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நாங்க அதுக்கும் குறைஞ்சிட்டோமா? இவ்வளோ ஒர்க் பண்றோம், இவ்வளவும் நாங்க எடுத்து கொடுக்குறோம், தேடி தேடி கொடுக்குறோம். நாங்க ஏன் ஃப்ரீயா கொடுக்கணும்? நாங்க ஏன் ஒரு ஃபீஸ் வந்து வைக்கக்கூடாது? கொஞ்சம் புரிதலோட அணுகுங்க. நாங்களும் மனுஷங்க தான், உங்களை மாதிரி தான், பணக்காரங்க கிடையாது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.